இப்போ பார்க்க இருக்கிறது மகர ராசி தை மாச பலன்கள். தை மாசம் மகர ராசி பலன்கள்ல உத்திராடம் 1, உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்குள்ள ராசியிலே சுக்கிரன் சூரியன் இந்த மாசத்துல இருந்து பிறக்குது. அதுவும் தை 3ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் புதன் எல்லாமே ராசியிலே வந்து நிற்கிது. 2ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல சனியும், 6ஆம் இடத்துல குரு வக்ரமாகவும், 8ஆம் இடத்துல அஷ்டமத்துல கேதுவும், 11ல சந்திரனோட இந்த மாசம் பிறக்குதுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் மிக சிறப்பான மாசமா அமைகிறது, எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ராசி அதிபதி 3ல இருந்து அதுவும் குரு வீட்டுல சனி பகவான் இருக்கிறது மிக சிறப்பான அமைப்புங்க. மகர ராசிக்கு ராசியிலே சுக்கிரனும் செவ்வாயும் இந்த தை அமாவாசையோட ராசிக்கு வந்துருவாங்க. ராசிக்கு வந்து செவ்வாய் உச்சமாகுங்க. அதனால கொஞ்சம் ப்ரெஷரு, கொஞ்சம் ஏற்கனவே இருந்த தலை சுத்தல்கள் போன்ற பிரச்சனைகள் அதிகமாகும், டயர்டாகவும் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் தை பிறந்து ஒரு 2-3 நாள் டயர்டா இருப்பாங்க. கொஞ்சம் மனசு ரீதியாகவும் கொஞ்சம் பாரமா இருக்கும். குரு 6ல இருக்கறனால இந்த அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. 12ஆம் இடத்தை நோக்கி பாக்குறதுனாலையும் வெளிநாடு செல்ல இருக்கிறவங்களுக்கு மிக உகந்த மாதமா இந்த மாதம் அமையுங்க. 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்தையே பார்த்து இந்த மாதம் பிறக்கிறனால நீங்க வெளிநாடு செல்றதுக்கான அத்தனை வேலைகளையும் இந்த மாதத்துல செய்யலாங்க. பொண்ணு பார்க்குற படலங்கள் ஆரம்பிக்கிறது ஏன்னா ராசியிலே சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்தை பார்க்கறனாலே சந்திரன் தை அமாவாசை முடிஞ்சு 2ஆம் இடம் 3ஆம் இடத்தை நோக்கி சந்திரன் போறனால நீங்க வந்து தாராளமா பொண்ணு பார்க்குற விஷயங்கள், காதல் திருமணங்கள்லாம் கைகூடுறதுக்கான அனுகூலமான அமைப்பை இந்த மாசம் பேஸ் போட்டு கொடுக்குறதுல எந்த மாற்றமும் இல்லை. மகராசிக்காரங்க வந்து 8ல இருக்க கேதுவால சிறு சிறு தடைகளையும் சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகளையும் பார்க்கலாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், தொண்டை, அப்புறம் கண்ணு மூக்கு வாய், இது டென்டல் பிரச்சனை, இது எல்லா ENT ப்ராப்ளம்லாம் வருங்க மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வாரம். அது ஏன்னா ராசியில செவ்வாய் உச்சமா இருக்கிறனால இந்த பிரச்சனைகளை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றம். 2ல ராகு இருக்கிறனால இந்த பிரச்சனை கொடுக்குங்க. குரு 2ஆம் இடத்துல ராகு பார்க்கறனால மருந்து எடுத்துக்கிறது மூலமா இந்த பிரச்சனை சுலபமா சால்வ் ஆயிரும். இப்ப சில பேருக்கு மருந்து எடுத்துக்காட்டியும் சால்வ் ஆகாது, மருந்து எடுத்துக்கிட்டா தான் சால்வ் ஆகுங்க. எடுத்துக்கிட்டும் சால்வ் ஆகாம போகும். கொஞ்சம் ஒரு 5ஆம் தேதி வரை, தை 5 வரை கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது எல்லாத்துலயுமே நல்லதுங்க. செவ்வாய் ராசியிலே உச்சமாகறனால கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாகவும் வீம்பு அதிகமாகவும் இருக்கும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. நீ என்ன சொல்றது நான் என்ன செய்யறதுங்கிற இருப்பாங்க, அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. 2 இருக்க ராகு குரு பார்வை இருக்கிறனால கொஞ்சம் எல்லாத்துலேயும் பேச்சுவார்த்தை பேசையில ஆர்கியூமெண்ட் பண்றதை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. 3ல ராசி அதிபதி இருக்கறனால நிச்சயமா இடமாற்றத்து இடம் கொஞ்சம் தூரம் தொலைவு சென்றுறது மூலமா பொருளாதார ஈட்டலுக்கான உகந்த நேரமா இருக்கு இந்த மாசம். இந்த மாசம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சனி இருக்கிறது மிக சிறப்பான அமைப்புங்கிறதுனால சனிக்கிழமை சிவன் வழிபாடு மூலமா உங்களுக்கான வெற்றியை நீங்க குறிச்சுக்கலாங்க. 8ல இருக்க கேதுக்கு சிறு சிறிய தடையை கொடுப்பாரு. அந்த தடையை உடைக்கிறதுக்கு கேது பகவான் சனிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரியன் வீட்டில் இருக்கனால ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் வழிபாடு மூலமா தடையை உடைச்சிக்கிறது மிக சிறந்த அமைப்பா இருக்குங்க. 2ல இருக்கிற ராகு என்னதான் உங்களுக்கு சஞ்சலங்களை பண வருமான குறைபாடுகள் கொடுத்தாலும் குரு வக்ரமாயி அதை பாக்குறதுனால, ராகுவே வக்ர கிரகம், குருவும் வக்ரமாயி அதை பாக்குறதுனால உங்களுக்கு பண வருமானங்கள்ல தடையில்லாம இருக்குங்க. பர்சு காலியானா திரும்ப பணம் வந்துடும். ஆனா பேங்க்ல சேவிங்ஸ் மட்டும் பண்ண முடியாது. 12ஆம் இடத்துல குரு பாக்குறதுனால சேவிங்ஸ் மட்டும் பண்ண முடியாதுங்க. செலவு இருந்துகிட்டே இருக்கும். அது விட சுப செலவாக இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. தாய் வழி பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா முடியுங்க. ராசியிலே செவ்வாய் இருக்கிறதுனால அம்மாவை பத்தி அக்கறைகள் எண்ணங்கள் அதிகமா மேலோங்கி கொஞ்சம் மாறுங்க. அம்மா இப்படி இருக்காங்களே, எப்படி இருப்பாங்க, நல்லா இருவாங்களா, கஷ்டப்படுறாங்களேங்கிற எண்ணங்கள்லாம் அதிகமாகுங்க. அதிகமாகி ஆனா அது சால்வாவே இனிமே உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லைங்கிற காரணத்தால அது ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் மட்டும்தான் வரும், அது வந்து சரியாயிடுங்க. மகர ராசிக்காரங்க வெளிநாடு செல்ல இருக்கவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாசம் மிக சிறந்த மாதமா இருக்குங்க. வெளிநாடு போறதுக்கான அத்தனை பேசையும் நீங்க போடலாம். பணம் கட்டி போறவங்க தாராளமா கட்டி போகலாம், அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. 2ஆம் இடத்துல இருக்க குரு பாக்குறதுனால பணம் கட்டி போறவங்களுக்கும் நல்லபடியாவே இருக்கும். வெளிநாட்டுல இருந்து வேலையில பிரச்சனை இருந்தவங்க எல்லாத்துக்குமே வேலையில இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சு நிம்மதியான நேரத்தை கொடுக்கும். அதையும் இந்த மருத்துவத்துறையில இருக்கவங்களுக்கு மிக சிறந்த மாதமா அமையுங்க. தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மகர ராசிக்காரங்க ரொம்ப உஷாரா இருக்கிறது நல்லது. ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. 15 நாள் தை 15 வரை. ஏன்னா செவ்வாய் ராசியிலே உச்சமா இருக்கிறனாலையும் சூரியனோட சேர்க்கையா இருக்கிறனாலையும் டக்கு டக்குன்னு கோவம் வரும். அதனால ப்ரெஷர் ப்ராப்ளங்கள் வருங்க. அதை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால தியானம் செய்யறது மூலமா தியானம் செய்யறது மூலமா நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கான அமைப்பு இருக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடமே ஏற்றமா இருக்கிறனாலையும் இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கான துவக்கத்தை அடியை போட்டு கொடுக்குங்க. புது பழக்க 7ஆம் இடத்துல இருக்க சந்திரன் வந்து இந்த 15 நாளைக்கு அப்புறம் சந்திரன் திரும்ப கடகத்துக்கு வரப்ப ஒரு பௌர்ணமி வரும். அதாவது தை பௌர்ணமியில உங்களுக்கு புது பழக்க வழக்கங்கள் மூலமாக மேன்மை கிடைக்கிறதுக்கான அமைப்பு கிடைக்கும். பௌர்ணமி டயத்துல, தை பௌர்ணமி டயத்துல உங்களுக்கு பெண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. காதல் செய்யறவங்க அந்த டயத்துல காதலை ப்ரப்போஸ் பண்றது மூலமா நல்ல யோகமான நேரமாக அமைகிறதுக்கு, அது பின்னாடி கல்யாணத்தை கொண்டு முடிகிற அளவுக்கு நல்ல அமைப்பா இருக்குங்க. மகர ராசிக்காரங்க பிள்ளைங்களை பொறுத்தவரை ராசியிலே சுக்கிரன் இருக்கறனால உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்கங்க. பிள்ளைங்க மேல பயங்கர அக்கறை இருக்குங்க. இப்ப பிள்ளைங்க மேல பாசம் சம்மந்தம் இல்லாம பிள்ளைங்க மேல பாசம் அதிகமாகுங்க. ஏன்னா ராசியிலே சுக்கிரன் இருக்கு, 5ஆம் அதிபதிங்கிறனால நமக்கு அந்த பிள்ளைங்க மேல பாசம் அதிகமாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டு செல்றவங்களுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. மகர ராசிக்காரங்க ஜாமீன் கையெழுத்து போட்டவங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தவங்க எல்லாம் இப்ப கொஞ்சம் விடுபடுவாங்கங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம 7:30 நடந்தனால வண்டி வாகன விபத்து ஏற்பட்டிருக்கும், ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்போம். அதனால அவன் கடனை நம்ம கட்டுற மாதிரி வரும். இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் இப்ப விலகுறதுக்கான நேரம் ஆரம்பிக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் எதிரிகளே யாரால் நம்ம ஏமாந்தோமோ அவங்களே வந்து நானே பணத்தை கொடுத்துட்றேன்ப்பான்னு தானாவே வந்து சரண்டர் ஆகிறதுக்கான அமைப்பு எல்லாமே நல்லாவே இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் இல்லை, அதாவது ஆரம்பத்துல கொஞ்சம் சரிவு, உடல் ஆரோக்கியத்திலையும் அலைச்சல்களையும் சரிவையும் கொடுத்தாலும் பண வருமானத்துல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குரு பார்க்கறதுனால வருமானம் கன்ஃபார்ம் உண்டு. டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்களுக்கு மிக யோகமான மாதமா அமையுங்க தை மாதம். டிரான்ஸ்போர்ட்ல இருக்கவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புது வண்டி வாகனம் தாராளமா வாங்கலாம். நாலாம் அதிபதி செவ்வாய் காரகனான சுக்கிரனோடய சேர்ந்து ராசியில் இருக்கிறதுனால புது வண்டி வாகனம் வாங்குறவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதே யார் யாருக்கு குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் வந்து இயற்கை சுப கிரகங்கள் அல்லது அதாவது நம்ம மகரத்துல இருக்கோ ராசியோடய சேர்ந்து இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு எல்லாமே நல்லாவே இருக்கு. அதுவும் இல்லாம மிதுனத்துல சுக்கிரன் குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கும் வண்டி வாங்குற அமைப்பு நல்லாவே இருக்குங்க. யாருக்கு குரு சனியோட சேர்ந்து, அதாவது மிதுனத்துல குருவும் மீனத்துல குரு, கன்னியில குரு, தனுசுல குரு இருக்கவங்களுக்கு இட மாற்றம் தொழில் மாற்றம் மூலமா பண வருமானம் வரதுக்கான அமைப்பு நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி மிதுனத்துல யாருக்கு சனி இருக்கோ அவங்களுக்குமே தொழில் மாற்றம் பொருளாதாரத்துல மாற்றம் ஏற்படுங்க. தனுசுல சனி இருக்கவங்களுக்கும் இடமாற்றம் பொருளாதார மாற்றங்கள் ஏற்படுறதுல எந்த மாற்றமும் இல்லை. கும்பத்துல இருக்க ராகு கொஞ்சம் குடஞ்சல கொடுப்பாருங்க. கொடுத்தாலும் அது குரு பார்க்கறதுனால சால்வ் ஆயிடும். கேதுவாலதான் உங்களுக்கு தடை. மற்றபடி ஜாதகத்துல மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு இந்த கோச்சாரத்துல இந்த மாதம் அனுகிரகம் தான் பண்ணுது. கேது மட்டும்தான் தடை. அதுக்கு ஒரு பிள்ளையார் வழிபாடு. ஏதாவது பெரிய காரியம் செய்ய போறவங்க விநாயகர் தேங்காய் உடைச்சிட்டு போறது நல்லது. அரசியல்ல இனிமே வர காலங்கள்ல மகர ராசிக்காரங்க தான் மிக பீக்ல இருக்க போறாங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால மகர ராசிக்காரங்க அரசியல்ல இருக்கவங்க இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றமிகு மாதமா அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு, ஏன்னா சிம்மம் தான் அரசியல் குறிக்கிற இடம், அந்த சிம்மத்துல கேது இருக்கறனால விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்க எலெக்ஷனுக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. மாதம் சூரியன் நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு சூரியன் ராசியிலே இருந்து சுக்கிரனோட சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறனால இந்த மாதம் வந்து கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு. மித்தபடி சம்பந்தம் இல்லாம யோசனைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இந்த மாதம் பார்த்தா ஒரு 5-6 தேதி வரை அப்படிதாங்க இருக்கும். அதுக்கப்புறம் தை அமாவாசை முடிஞ்சு ஒரு 2 நாளுக்கு அப்புறம் படிப்படியா குறைஞ்சு நல்ல மாற்றங்களை கொடுக்குங்க உத்திராட நட்சத்திரத்துக்கு. திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திரன் டெய்லி கிராஸ் ஆகிறது 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு கட்டத்துல இருந்து ஒரு கட்டம் மாறிட்டு இருக்காங்கிறதுனால சில கொஞ்சம் மனசு பறக்க விடுவாங்க, சிந்தனைகள் பறக்கும். அது நிச்சயமா அதுல அனுகிரகம் உண்டு, அது எந்த மாற்றமும் இல்லை. இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் திருவோண நட்சத்திரத்துக்கு மிக சிறந்த அமைப்பாக இருக்குங்க. அவிட்ட செவ்வாய் உச்சமாகறதுனால ப்ரெஷர் ஆகக்கூடாது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க தேவையில்லாத ரொம்ப சண்டை வழக்குகளுக்கு போகக்கூடாது, ப்ரெஷர் ஆகக்கூடாது. நம்ம மேல மிஸ்டேக் இருந்தா நம்ம ஏற்றிக்கிட்டு விலகி வர்றது நல்லது. அடுத்தவங்களை கை காட்டி விட்டு போகக்கூடாது. செவ்வாய் இருக்கனால கோவத்தை குறைக்கிறது மிக சிறந்த அமைப்பா இருக்குங்க.
இந்த மாதம் தை மாதம் மகர ராசிக்காரங்களும் மிக சிறந்த மாதங்களாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். மீண்டும் வணக்கம்.